அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 910 பெருக்கல் 718 அதை கால்குலேட் பண்ணோம்னா 380 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 734. அதாவது அக்ஷயா 655வது ட்ராவோட வின்னிங் நம்பர் 734. மூணாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 674 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 674 அதை கால்குலேட் பண்ணோம்னா 287, 798. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்க நம்பர் 798 நோட் பண்ணிக்கிறோம். 798. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 367. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 674 அதை கால்குலேட் பண்ணோம்னா 247, 358. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 358 நோட் பண்ணிக்கிறோம். 358. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 365, 308. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 783. எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 783 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 527, 742. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 742 நோட் பண்ணிக்கிறோம். 742. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 244. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 244 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 164, 456. இதில் கடைசியில் மூணு நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 456. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 171, 870. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 870 நோட் பண்ணிக்கிறோம். 870. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 987. எட்டாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 987 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 665, 238. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 035. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணோம்னா 235, 90. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 590 நோட் பண்ணிக்கிறோம். 590. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 585. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ சி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 585 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 934 290. இதில் கடைசியில் மூணு நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 942 ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 639 626. இதில் கடைசியில் மூணு நம்பர் 626 நோட் பண்ணிக்கிறோம். 626. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 952. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 952 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 641 648. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 648 நோட் பண்ணிக்கிறோம். 648. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 665. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 665 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 448 210. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 138. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 930 12. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 0 12 நோட் பண்ணிக்கிறோம். 0 12. அடுத்து பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 389 572. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 572 நோட் பண்ணிக்கிறோம். 572. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 205. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 205 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 138 170. இதில் கடைசிலுக்கு மூணு நம்பர் 170 நோட் பண்ணிக்கிறோம். 170. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் 0வும். 910. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 910 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 910 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணோம்னா 613 340. இதில் கடைசியில் மூணு நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 734. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 734 பெருக்கல் 674 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 674 இதை கால்குலேட் பண்ணோம்னா 494 716. இதில் கடைசியில் மூணு நம்பர் 716 நோட் பண்ணிக்கிறோம். 716. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 9/6/2024 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 10ஆம் தேதி வின் வின் 773ஆம் ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போல் வந்து 24 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 2ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி போல் வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. 2ஆம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 3ஆம் நம்பர் ஏ போல் வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 3ஆம் நம்பர் பி போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. 3ஆம் நம்பர் சி போல் வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 4ஆம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அடுத்தது 6ஆம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாக ஆயிரும் 6ஆம் நம்பர் ஏபி. அடுத்தது 6ஆம் நம்பர் சி போல் வந்து ஒரு மாதமாக ஆயிடுச்சு, 30 நாள் ஆயிடுச்சு நண்பா. 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. 7ஆம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 நாள் ஆயிரும். 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 25 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக ஆயிரும் நண்பா. 8ஆம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 8ஆம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 9ஆம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதத்தில் 14 நாள் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 7ஆம் நம்பர், பி போல் 3ஆம் நம்பர், சி போல் 8ஆம் நம்பர் 7 3 4, அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர். மறுபடியும் பெட்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர், இந்த 2 நம்பர் பார்த்தோம்னா ரொம்ப நாளாக வராமல் இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா 2ஆம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர், 2 நம்பர்லேருந்து வின்னிங்லாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர். இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. கண்டிப்பாக இதுலேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி கொடுக்கலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.